முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் சொகுசு ஓட்டலில் வாழ்வது போல் இருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கு. அதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் அவர்களின் வழக்கறிஞர்கள் தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக புழல் சிறையில் இருக்கார். இன்னைக்கு வரைக்குமே அவருடைய வழக்குகளில் எந்த மாதிரியான தீர்ப்பு அப்படின்றத யாருக்குமே தெரியாமல் இருக்குது. நீதிமன்ற காவல் நீதிமன்ற காவல்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 43வது முறையாக நீதிமன்ற காவல் வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. அவரும் ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்காரு. அமலாக்கத்துறை தன்னை விசாரிக்க கோரிய வழக்கை உடனடியாக விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காரு. இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருக்காரு. ஜாமீன் வழக்கு போட்டிருக்காரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட பல வழக்குகள் இந்த ஒரு ஆண்டுகளில் போட்டிருக்காரு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் ரீசெண்டாக வந்து அவரை கைது செஞ்சு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் புழல் சிறையில் வைக்கப்பட்டிருந்த சவுக்கு சங்கர் அவர்கள் தற்பொழுது சிறையில் இருக்கக்கூடிய அனைத்து கைதிகளையுமே அடைக்கப்பட்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முழு சுதந்திரத்தை வந்து கொடுப்பதாகவும் தற்பொழுது வந்து அவர் வாக்குமூலமாக வழக்கறிஞரிடம் சொல்லியிருக்காரு. அதை வைத்துக்கொண்டு அந்த வழக்கறிஞர் தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் வந்து சொகுசு ஹோட்டலில் இருப்பது போல அவருக்கு எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு வரைக்குமே ஒரு சிறையில் இருக்கார் அப்படின்ற ஒரு எண்ணத்தையே வந்து காவலர்கள் அவருக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவருடைய வழக்கறிஞர் வந்து அந்த மனுவில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு நீதிமன்றம் எந்த மாதிரியான தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்களிடம் மொபைல் இருப்பதாகவும் அதை தொடர்ந்து வெளியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அதை தொடர்ந்து முதல் ஸ்டாலின் அவர்களிடம் இது பண்ணுறதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் இந்த வழக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. நீதிபதி அல்லி அவர்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னே தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு இந்த வழக்குன்றது ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கு. நீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா 3 மாதத்திற்குள் இந்த வழக்கை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்களுடைய நீதிபதி அல்லி அவர்கள் போகிற போக்க பார்த்தோன்னா அது பத்தாது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்னும் அந்த வழக்கில் எந்த ஒரு முடிவுமே இன்னும் எட்டப்படாமல் இருக்குது. அமலாக்கத்துறை தரப்புலேருந்து எல்லா எவிடன்ஸுமே நீதிமன்றத்தில் கொடுத்துட்டாங்க. இருந்தாலுமே ஏன் இந்த வழக்கை இந்த அளவுக்கு இழுத்துட்டு போகிறதுக்கான காரணம் அப்படின்றத இன்றைக்கி வரைக்குமே யாருமே சொல்லலை. நீதிபதி அல்லி அவர்களும் அவருக்கு நீதிமன்ற காவல் கொடுத்துட்டே வராங்களே தவிர அமலாக்கத்துறை கொடுக்கப்பட்ட வாக்குமூலையும் அமலாக்கத்துறை கொடுக்கப்பட்ட ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றம் செய்திருக்கார் அப்படின்ட்டு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுப்பதாக இன்ன வரைக்குமே எந்த ஒரு முடிவும் சொல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது திமுகவின் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது பண மோசடி செய்யப்பட்டதனை அடுத்து அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு அமலாக்கத்துறை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் வரைக்குமே அவருடைய வழக்கில் தீர்ப்பு வராத நிலையில் தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் புழல் சிறையில் இருக்கும் நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலமாக கொடுக்கப்பட்டு தற்பொழுது அவருடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டு அதுக்கான விசாரணை தீவிரமாக இருக்கும் நிலையில். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் நிலைமை வேற லெவலில் வந்து இருக்கார் சிறையில். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.